கட்சி சொல்லிட்டாங்க மோடி ஐயா சொல்லிட்டாங்க என்னுடைய கடமை இதுல வந்து தொண்டர்கள் வந்து நமக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தா ஒரு கட்சி கட்டுக்கோப்பா இருக்காதுங்கண்ணா முடிஞ்சது எங்களுடைய கடமை தலைவர்கள் சொல்லிட்டாங்க அண்ணாமலை என்கின்ற அந்த தொண்டனுடைய பொறுப்பு ரெண்டாவதுங்கண்ணா நேத்து ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் மறைந்து இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆச்சு அந்த நிகழ்ச்சிக்கு அண்ணன் ஜி கே வாசன் அவர்களை அழைச்சிருந்தாங்க எல்லாத்தையும் தனித்தையும் அழைச்சிருந்தாங்க மேடைக்கு போகும்பொழுது இருக்கை போட்டிருந்தாங்க ஜிகே கே வாசன் அண்ணன் சொன்ன இருக்கையில நான் அமர்ந்திருந்தேன் அவ்வளவுதாங்க அதனால அரசியல் எதுவும் கிடையாது எல்லாருக்கு மேலே எனக்கு அன்பு இருக்குங்கன்னா பண்பு இருக்கு பாசம் இருக்கு உங்களுக்கு தெரியும் எனக்கு தனிப்பட்ட முறையில் கோபம் இருக்கு ஆற்றாமை இருக்கு வேற இடத்துல இருக்கு திமுக இருக்குன்னா கூட ஒரு திமுக அமைச்சரை பார்த்தாலும் கூட மரியாதை கொடுக்கக்கூடியவன் நான் அது வேற இது வேற எங்கன்னா என்னை பொறுத்தவரை அண்ணாமலை என்கின்ற தொண்டன் கட்சி சொன்னதை கேட்டு செயல்படுத்திக் கொண்டிருக்கேன்